நீ 1000 அநியாயம் வருவா.
எங்க ஐயா
இப்ப தம்பி நான் சொல்றேன் கேளு. அது வந்து மதிச்சு ஏமா வெயிட்.
இருங்க.
உன்ட்ட நான் என்ன சொன்னேன்?
எங்களுக்காக
நான் வந்து மெசேஜ் கொடுப்பா.
நான் எந்த வாக்குவாதமும் நான் வரக்கூடாது.
இல்ல இல்ல வாக்குவாதம் இல்ல. வெயிட் வெயிட், நான் பேச முடிஞ்சு பேசுப்பா. நான் ஐயரா மட்டும் ஸ்பெசிஃபிக்கா சொல்லிட்டு போயிருக்கேன். எப்பா அவங்க ஐயராவில் வந்திருக்காங்க, அவர் தான் பிரசங்கம் பண்ணுவார், நீ பிரசங்கம் பண்ண வேண்டாம்.
என்ன பண்ணாதன்னு சொல்லிட்டாங்க.
நான் எந்த
கடைசியில உங்களை அவரை பார்க்க
கோயிலுக்குள்ள வர
வாக்குவாதம்
சொல்றாங்க.
அந்த வரேன்னு சொல்லுவோம்.
நம்ம கேட்டு வேண்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன் நான். எப்ப அவர் வந்து ஐயரால் இங்க உட்காந்துருக்காரு, அவன் சொல்றேன் வண்டி எடுத்துட்டு போயிட்டாரு.
ஊர்ல வரி கட்டினா யாருனாலும் பேசலாம்.
நீங்க அங்க போய் என்ன சொல்லிருக்கணும், என்ன சொல்லிருக்கணும்?
அது கண்டிப்பா கோயில் திறந்து வந்து பேச முடியுமா?
வர வேண்டிய
இல்ல, அப்படிலாம் கிடையாது. நீங்க என்ன கோயிலுக்கு வந்தீங்க?
இல்ல, அப்புறம் நான் எங்கிட்ட வந்து
நீங்க என்ன கோயிலுக்கு வந்தீங்க?
இல்லையே, எங்களுக்கு வர்றது அப்படி இல்லையே.
கேட்கும் போது எங்களை மோசஸ் எல்லாம் எங்க கோயிலுக்கு வந்ததை நான் பார்த்தது ஆனா வந்து கத்துனாரு.
ஐயர் சொன்னாரு, லோக்கல் ஐயர் வந்து வெயிட் வெயிட் வெயிட், லோக்கல் ஐயர் வந்து சர்ச் மேலே வர விடல. அந்த ஸ்டேட்மெண்ட் ஏன் சொன்னா நீ?
அந்த ஸ்டேட்மெண்ட் நான் சொல்லல.
உள்ளதான் உள்ள சொல்லணும்ப்பா. இதுல என்ன இருக்கு?
நான் என்ன சொன்னேன்?
சரிப்பா, இப்ப என்னோட முடிவுன்னு சொல்றேன் கேளு.
நான் சொல்லுங்க.
டிரான்ஸ்ஃபர் வந்தது உண்மை, ரைட்?
சரி
என்ன டிரான்ஸ்ஃபர் பண்ணது ஆழ்வார் திருநகரிக்கு.
சரி
பட் என்னோட ரிக்வஸ்ட் என்னன்னு சொன்னா, 7 மாசம் முன்னால நான் ஏற்கனவே அப்ளிகேஷன் கொடுத்தது.
இவங்கிட்ட கொடுக்கல, செல்லப்பா பிஷப் கிட்ட தான் கொடுத்தோம்.
வெயிட் வெயிட் வெயிட், அது எல்லாத்துக்கும் தெரியும்ப்பா.
சரி சரி.
எனக்கு வந்து இந்த மாதிரி ஹார்ட் ஆபரேஷன் ஆனனால என்னோட மெடிக்கல் கிரவுண்ட்ஸ்ல நான் ஒன்ஸ் இன் 6 months வரைக்கும் எங்க போயிட்டு இருக்கு, சென்னைக்கு மெடிக்கல் செக்அப் போயிட்டு இருக்கு. அதனால தயவு செய்து என்ன நீங்க தூத்துக்குடிக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க, எனி பாஸ்டேட் இன் தூத்துக்குடி அப்படின்னு எழுதி கொடுத்துருக்கிறேன் நான். இங்க ஆழ்வார் திருநகரி போட்டுக்கிட்டு இருக்கிற ஒன்று, இங்கே ஆனந்தபுரத்தில் இருக்க ஒன்று தான். இப்போ நான் அது பேச்சுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. சரி, நாங்கள் உங்களுக்கு சொல்றோம். அப்போ வெயிட்டிங் ஃபார் ஃபர்தர் ஆர்டர். அப்புறம் எப்படி இந்த பார்சலை விக்கெட் பண்ணுவேன் யோசி. புரியுதா? இப்போ இதான் சுச்சுவேஷன், வேற ஒண்ணுமே கிடையாது.
ஐயா உங்களை விடக்கூடாதுன்னு
நீங்க
நாங்க டிரான்ஸ்ஃபரை பற்றி பயப்படுறது கிடையாது.
எங்களுக்கு எண்ணமே இல்லை.
அதாவது ஆமா, இப்போ
நீங்களும் ஐயர்வாள் தான், நாங்களும் ஐயர்வாள் தான். உங்களை மதிக்க வைக்கணும்.
டிரான்ஸ்ஃபரை பற்றி நான் ஒரு ஆள், எனக்கு இது முதல் பாஸ்டேட் இல்லை, எனக்கு இது 11ஆவது பாஸ்டேட்
நானுமே அதான் உங்க உடம்பு சரியில்லைங்கிறதுனால தான் நான் அந்த எதுவுமே பேசாம
ஐயா
ஞாபகம் இருக்கு.
அமைதியா போயிட்டேன்.
உடம்பு சரியில்லைன்னு தெரியும் ஐயா.
நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது.
எங்களுக்கு இருக்கிறது கரெக்டா 2.5 வருஷம் தான்
ஏன்னா நீங்களும் ஊழியக்காரன், நானும் ஊழியக்காரன், அதான் தெரியும்.
ரைட், அந்த பாயிண்ட்ல நான் நேரத்தை சொன்னது.
உங்களுக்கு 65 வயசு ஐயா ஆயிட்டு அப்படின்னு சொன்னாங்க எனக்கு.
தரங்கள. அப்ப சின்ன ஐயர்மாருங்க எல்லாம் அங்க போறாங்க.
அதனாலதான் நான் அமைதியா போயிட்டேன். பெரியவங்ககிட்ட நம்ம இது பண்ணக்கூடாது.
இப்ப ஆர்டினேஷன் வாங்கினவங்க எல்லாம் அந்த எங்களை மாத்தல.
ஏன்னா நானும் நாளைக்கு பெரிய ஆளா போறேன். அதனால எனக்கும் நான் உங்கள்கிட்ட எதுவுமே நான் எதுவும் வரல.
எங்களுக்கு ஏதாச்சும்
நான் டென்ஷன் ஆகுது, டென்ஷன் ஆகிக்கிறேன்.
அப்பா ஏற்கனவே ஒரு ஐயர் மேல சாவடிச்சிருக்காங்க.
நான் எதுவுமே நான் உங்கள்கிட்ட வரல.
பேக்ரவுண்ட சொல்லணும்ல, ஏன்
ஏன்னா உங்களுக்கு
பாருங்க
வெக்கேட் பண்ணல அதுங்கிற பேக்ரவுண்டு தான் இது.
தெரியும், உங்க பேக்ரவுண்ட் நான் கேட்டதுனாலதான் அமைதியா போயிட்டேன்.
ரைட், சரி, ரைட்.
உங்க பேக்ரவுண்ட் எனக்கு தெரியும், அதனாலதான் நான் அமைதியா போனேன்.
அப்பா
நானும் உன்னை வந்து தப்பா சொல்லல, உனக்கு ஆர்டர் இருக்கு வந்திருக்கிறான்.
இல்லைன்னா அதுதான்
நான் அதை வந்து எனக்கு ஆட்சேபனை இல்லை, எனக்கு ஆர்டர் வந்திருக்கு.
ஏம்மா மேல வந்து ரொம்ப பிளே பண்றாங்க. ஐயர்மார்களுக்கு சண்டை மூட்டணும். அது நடக்கவே நடக்காது. நாங்க சொல்றேன் ஐயா.
நம்ம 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 ஐயர் மாதிரி நம்ம போட்டு சண்டை போட
சொல்லக்கூடாது.
ஸ்டேட்மெண்ட் இல்லையே.
இல்ல நாங்க சொன்னோம்ல, நீங்க பிரசங்கம் பண்ணீங்க, நாங்க ஆராதனை நடத்துறோம்.
ஆராதனை நடத்துறது சொல்றாங்கன்னு சொன்னாங்க.
ஆமா,
இல்ல
பிரசங்கம் பண்ண மட்டும் தான் சொன்னாங்க. அவங்க நான் ஆராதனை நடத்துறேன்னு சொன்னாங்க, அதனால நாங்க போயிடுறோம் அப்படின்னாங்க.
இல்ல பிரசங்கம் பண்ணணும்னு சொல்லி
இந்த பாருங்க, நீங்க தப்பா சொல்லாங்க, நீங்க உங்களுக்கு தெரியாது. அவர்கிட்ட சொல்ல உங்களுக்கு தெரியுமா? ஏதாவது சும்மா ஏதாவது பேசிட்டு இருக்காங்க. நான் அவர்கிட்ட கூப்பிட்டு வந்து சொன்னது வந்து நீங்க சர்ச்சுக்கு வந்து
சரி சரி சரி
அமைதியா வந்து பேசணும்.
வெயிட், இதை நல்லா கேட்டுக்கோங்க சார், ஒழுங்கா கேட்டுக்கோங்க.
ஐயா டென்ஷன் ஆகாதீங்க. ஐயா உங்க உடம்பு
அரைகுறையா பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது. மெசேஜ் கொடுத்துருங்க, ஆராதனைக்கு நாங்க நடத்துறோம், நீங்க மெசேஜ் கொடுங்க.
டென்ஷன் ஆகாதீங்க.
இதான் சொன்னது.
சரி.
இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
Super super. முதலாவதாக அசாதாரணமான இந்த சூழ்நிலையை அருமையாக சமாளித்த அந்த இரண்டு ஆயர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறிக்கொள்கிறேன். அதுபோல இன்னொரு ஆளையும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அதுல வந்து என்ன பண்ணுவோம், கண்டிப்பாக பாராட்டி ஆகணும். அது யார் அப்படின்னா அது அந்த ஐயர் அம்மா நினைக்கிறேன். அந்த வெள்ளை சேலை போட்டிருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அருமையா என்ன பண்ணிருக்காங்க, ஹேண்டில் பண்ணிருக்காங்க. மனைவி ஒரு மந்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல பாத்தீங்கன்னா ஐயாவுக்கு பாத்தீங்கன்னா அவ்வளவு அருமையா என்ன பண்ணிருக்காங்க, பேசி அந்த நிலைமையை வந்து பாத்தீங்கன்னா மிக சிறப்பாக கையாண்டு அந்த சூழ்நிலையை என்ன பண்ணிருக்காங்க, ஒரு பிரச்சனை வராத அளவுக்கு முடித்திருக்கிறாங்க. சோ எனவே அந்த ஐயரம்மாவுக்கு ரொம்ப மனமார்ந்த வாழ்த்துக்கள். அது போல பாத்தீங்கன்னா அந்த ஊர் மக்களுக்கும் உண்மையிலேயே நான் நன்றி சொல்றேன். காரணம் வந்து பாத்தீங்கன்னா அந்த இரண்டு ஆயர்களும் பேசும்போது இரண்டு பக்கத்துலயே என்ன பண்றாங்க, ஆட்கள் இருக்காங்க. ஆனாலும் அந்த ஆயர் என்ன பண்றாங்க, இரண்டு தரப்பினரே பேச விடாம அவர்களே பேசி என்ன பண்றாங்க, சில விஷயங்களை என்ன பண்ணிடுறாங்க, செட்ரேட் பண்ணிடுறாங்க. இருந்தாலும் பாத்தீங்கன்னா இன்னொரு சகோதரர் என்ன பண்றாரு, கொஞ்சம் அதாவது ஏற்கனவே அங்க இருக்கிற சிட்டிங் இருக்கிற ஆயருக்கு எதிராக பேசும்போது கொஞ்சம் வார்த்தை தடுக்குது. ஆனாலும் வந்த அந்த ஆயர் வந்து பாத்தீங்கன்னா அதை உணர்ந்து கொண்டு உடனடியாக அந்த இடத்தை என்ன பண்றாரு, வெக்கேட் பண்ணி போறாரு. இந்த சம்பவம் நடந்தது எங்க அப்படின்னா தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஓடிக்கிட்டு இருக்குது வில்லங்கங்கள். சோ அந்த வில்லங்கத்துல இப்போ வீதிக்கு வந்த இந்த வில்லங்கம் வந்து பாத்தீங்கன்னா ஆனந்தபுரம் அப்படிங்கிற ஒரு சேகரத்தில் நடந்ததுதான் இப்ப நீங்க பாத்தீங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூத்த குருவானவர், அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 65 வயது. அவர் வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே ஓப்பன் ஹார்ட்ஸ் சர்ஜரி பண்ணவர். அவர் இன்னும் ஒரு 2.5 வருஷம் தான் இருக்குது. சோ இப்படி இருக்க சூழ்நிலையில அவர் என்ன பண்றாரு, இது ஒரு கிராமம் அவர் இருக்கிறது. அவர் என்ன பண்றாரு, தூத்துக்குடி போன்ற ஒரு பட்டணத்துல என்ன பண்ணுங்க, டிரான்ஸ்பர் கொடுங்கன்னு சொல்லி பழைய இதுக்கு முன்னால இருந்த AR Chellaiah அவங்ககிட்ட என்ன பண்றாங்க, டிரான்ஸ்பர் வில்லிங்னஸ் கேக்குறாங்க. ஆனா அவருக்கு இந்த பண்ணல, கொடுக்கப்படல. இதுக்கிடையில பாத்தீங்கன்னா இப்போ இந்த நிர்வாக பிரச்சனைகள் தற்போது இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி வந்திருக்குது. இவங்க வந்தவொடனே என்ன பண்றாங்கன்னா அவரை என்ன பண்றாங்க, அங்கிருந்து வெக்கேட் பண்ண சொல்லி ஒரு புதிய ஒரு ஆயரை என்ன பண்றாங்க, அனுப்புறாங்க. கடந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆராதனை துவங்குற நேரத்துல இந்த புதிய ஆயர் என்ன பண்றாரு, ஆர்டர் வாங்கிட்டு உள்ள வர்றாரு. ஏன்னா அவரும் ஆர்டர் வாங்கிட்டாரு, வந்தாகணும். இவங்களுக்கும் ஆர்டர் என்ன பண்றாங்க, ரிசீவ் பண்ணிட்டாங்க. ஆழ்வார் திருநகரி போய் ஆகணும். ஆனா என்ன பண்றாங்க, இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம சொன்ன ஒரு விஷயம் அங்க என்ன பண்ணிருக்கு, வேலை செஞ்சிருக்கு. அதாவது அங்க இருக்கிற ஆயர் வந்து வந்த ஆயரை அழகா என்ன பண்றாங்க, ஹேண்டில் பண்றாங்க. ஐயா நீங்க வந்துட்டீங்க, இந்த சமாதான தூதுவர் அந்த இடத்துல இருக்காரு. அதாவது முதியோர்களிடத்துல ஞானம் இருக்குன்னு சொல்லியிருக்கல பைபிள்லயே, அந்த வார்த்தைய அந்த மூத்த ஆயர் என்ன பண்றாங்க, நிரூபிக்கிறாங்க. அந்த ஐயரமா தான் என்ன பண்றது, அன்னைக்கு வந்து பிரசங்கம் பண்ற மாதிரி இருக்கு மூணாவது வாரம். ஆனா அந்த ஆயர் என்ன பண்றாருன்னா, அந்த ஐயரம்மாவை கூப்பிட்டு இன்னைக்கு நீ பிரசங்கம் பண்ண வேண்டாம், அந்த ஐயா வந்துட்டாங்க, சோ அதனால நம்ம ஆராதனை நடத்துவோம், அவங்க வந்து என்ன பண்றோம் பிரசங்கம் எடுத்துட்டோம்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, ரொம்ப ஜென்டிலா அருமையா என்ன பண்ணிருக்காங்க, அந்த ஆராதனை நேரத்தை சமாளிச்சிருக்காங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னா அந்த வந்த ஆயர் வந்து பாத்தீங்கன்னா என்ன நினைச்சாரு தெரியல, அந்த பிரசங்கம் எடுக்காம என்ன பண்ணிட்டாரு, பாதியிலே திரும்பி போயிட்டு இருக்காரு. இரண்டாவது பேர் என்ன பண்ணிருக்காரு, இவருங்க வரும்போதுதான் பாத்தீங்கன்னா தெருவுல நின்று இந்த பிரச்சனை என்ன பண்ணுது நடக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஐயரம்மா சொல்ற விஷயத்தை நீங்க என்ன பண்ணணும், கண்டிப்பாக அனைத்து குருவானவர்களும் நோட் பண்ணணும். அதாவது முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். இப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி அதிகாரம் இருக்கு, அவங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்றங்கிறதுனால ரொம்ப சேஃப் ஜோன்ல இருக்குன்னு நீங்க நினைக்க கூடாது. அவங்க சொன்னாங்க பாத்தீங்களா, மேல இடத்துல பிளே பண்றாங்கன்னு சொல்லி 100% பிளே, அதாவது இரு குருவானவர்களுக்குள்ள ஒரு சண்டையை உருவாக்கி இப்படி வீதியில நின்று அடிப்படி போடணுங்கிறத அவங்களுடைய எண்ணம். இதை வந்து ஒட்டுமொத்த குருவானவர்களும் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு புதுசா நீங்க ஆர்டினேஷன் வாங்கிட்டு வந்திருக்கிற ஆயர்களும் நீங்க வந்து என்ன பண்ண போறது இல்ல, காலங்காலமா அப்படி இளமையாக இருக்க போறது இல்ல. உங்களுக்கும் முதுமை வரும், உங்களுக்கும் என்ன பண்ணும், அதாவது இந்த அப் அண்ட் டவுன்ஸ் வாழ்க்கையில ராட்டின மாதிரி என்ன பண்ணும், மேலையும் கீழேயும் வரும். அந்த நேரத்துல உங்களுக்கு வந்து தயவு கிடைக்கணும்னா, தயவு செய்து இது போன்ற சூழ்நிலைகள் வராம இருக்கணும்னா நீங்கள் அனைவரும் ஒன்றாக இருக்க வேண்டும். நான் அதை தான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன். ஆயர்களுக்குள்ள பிரிவினையை உண்டு பண்ணி இது போன்று மேல அதிகாரத்துல இருக்கிறவங்க தொடர்ந்து செயல்களை செஞ்சுட்டு இருக்காங்க. இதை புரிந்து கொண்டால் புத்திசாலி, இல்லையே வருங்காலங்களில் இப்படிதான் போடுவீங்க, தெருவுல நின்று சண்டை போடுவீங்க. நீங்க கிளியரா சொல்லுங்க, அங்க வந்து ஒரு ஐயர்வாள் இருக்காங்க, அவங்க வந்து எதுக்கு வில்லிங்னஸ் கொடுத்துருக்காங்களா, அவங்கள வந்து டிரான்ஸ்பர் ஆகி அவங்க போறேன்னு ஒத்துக்கிட்டாங்களா, அப்பதான் நான் அந்த இடத்துக்கு போவேன், இல்லைன்னா போக மாட்டேன்னு சொல்லி எல்லா ஆயர்களும் சொல்லுங்க. அது போல இந்த புதிதாக வந்த ஆயரும் கிளியரா சொல்றாரு, ஐயா உங்களுடைய பேக்ரவுண்ட் எனக்கு தெரியும், நீங்க வயதானவங்க, நீங்க ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணவங்க, சோ அதனாலதான் நான் அமைதியா இருக்கேன்னு சொல்றாங்க. இதை வந்து என்ன பண்ணுங்க, மேல இடத்துல நீங்க பேசுங்க, அதாவது ரெக்யூஸ்ட் பண்ணி கைண்டா கூட பேசுங்க, வேண்டாங்க அவங்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அவருக்கு இன்னும் 2.5 வருஷம் இருக்கு அப்படிங்கிறத இப்போ இருக்க அந்த யங்ஸ்டர் எங்க இருக்கீங்கல்ல நீங்க ஆயர்கள் பேசுங்களேன். ஏன்னா அவங்களும் பாத்தீங்கன்னா நீங்கெல்லாம் ஒரே ஜாதி, இந்த ஆயர்கள் அப்படிங்கிறது ஒரே ஜாதி, ஏன் உங்களுக்குள்ள அந்த ஒற்றுமை வர மாட்டேங்குது அப்படிங்கிறத என்னுடைய கேள்வி. சோ எனவே வந்து பாத்தீங்கன்னா இதை நீங்கள் புரிந்து கொண்டு நீங்கள் அனைவரும் பாத்தீங்கன்னா ஆண்டவரின் ஊழியக்காரர்கள், நீங்கள் அனைவருக்கும் வந்து பாத்தீங்கன்னா முன்மாதிரியாக இருக்க வேண்டியவர்கள். இப்படி வந்து மக்கள் முன்பு சண்டை போடுவது நிச்சயமாக ஆண்டவருக்கு வேதனை, எங்களுக்கு அதை விட பாத்தீங்கன்னா மிக மிக ஒரு வலியை தான் கொடுக்கிறது. மேலிடத்தில் இருக்கிறவர்கள் செய்கின்ற இது போன்ற விளையாட்டுகளுக்கு நீங்கள் பலியாகாதீர்கள் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான விண்ணப்பம். அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க தானே டிரான்ஸ்பர் கேட்டீங்களான்னு சொல்லி என்ன பண்றாரு, அந்த வந்த ஆயர் வந்து இருக்கிற ஆயர்ட்ட போயிட்டு கேட்கிறாரு. அப்புறம் சொல்றாரு, ஆமா நாங்க கேட்டது உண்மைதான், ஆனா நாங்க எங்க கேட்டோம்? அதாவது இந்த திருமண்டல இந்த டிரான்ஸ்பர் ஃபார்ம் பாத்தீங்கன்னா அதை பார்க்கும்போது ரொம்ப காமெடியா இருக்கும். அதாவது பாத்தீங்கன்னா அதுல போட்டிருப்பாங்க, உங்களுக்கு பணியிட மாறுதல் செல்ல வேண்டிய இடம் உங்களுடைய விருப்பம் சொல்லி போட்டு என்ன பண்ணிருப்பாங்க, 3 ஸ்கூலோ 3 பாஸ்டேட்டோ போட்டிருப்பாங்க. நம்ம எழுதுவோம். ஆனா எந்த ஜென்மத்தில அந்த 3 போஸ்டிங் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது, அந்த பிளேஸ் கிடைக்கவே கிடைக்காது. இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு இஷ்டத்துக்கு ஒரு இடத்துக்கு தூக்கி போட்டு கடைசி சொல்லுவாங்க, நீங்க தானே டிரான்ஸ்பர் கேட்டீங்க, நானும் அதை தான் கேட்கேன், நான் கேட்ட இடம் எது, நீ போட்ட இடம் எது? அப்ப எதுக்கு வந்து இந்த மாய்மாலம்? அதாவது டிரான்ஸ்பர் கேட்கறது எங்களுடைய உரிமை. பட் அதே நேரத்துல அதை கொடுக்கறதுக்கு முன்னால அந்த கவுன்சிலிங் கூட்டு, ஐயா அந்த இடத்துல ரெண்டு இடத்துல என்ன பண்ணுது வேக்கண்ட் இல்ல, நீங்க என்ன பண்ண போறீங்க, இங்க இருக்க போறீங்களா இல்ல என்ன பண்றீங்க இதோட பெட்டரா போக போறீங்களான்னு சொல்லி மேல நிர்வாகத்துல இருந்து கேட்டா என்ன, உங்க வாயை திறந்து கேட்டா என்ன, உங்க முத்தா உதற போகுது. இதை தானே வாத்தியார் கேட்கிறோம், இதை தானே வந்து எல்லா ஆயர்களும் கேட்கிறாங்க. அதை கேட்டீங்கன்னா உண்மையிலே நீங்க நிர்வாகத்துல இருக்கவங்க உண்மையிலே சிறந்தவர்கள், உங்களுக்கு நாங்க ராயல் சல்யூட் அடிக்கோம். ஏன் அது செய்ய மாட்டேன்றீங்க? நீங்க டிரான்ஸ்பர் கேட்ட, நீ டிரான்ஸ்பர் கேட்ட, நான் எங்க கேட்டேன், அதை போடு, இல்லையா காரணம் சொல்லு, இதை செய்ய வேண்டும், அதற்காகத்தான் இவ்வளவு போராட்டம். அதை விட்டுட்டு பாத்தீங்கன்னா ஒரு வாத்தியார் ஸ்கூலுக்கு போக மாட்டேங்காரு, அது பண்ண மாட்டேங்காரு, 3 வருஷத்துல 3 டிரான்ஸ்பர். பாருங்க, ஒரு இடத்துல போனீங்கன்னா ஒரு பால் கிடையாது, ஒரு எக்யூப்மெண்ட்ஸ் கிடையாது, கிரவுண்ட் ஃபெசிலிட்டிஸ் கிடையாது, ஸ்போர்ட்ஸே நடத்தவே கூடாது. இப்ப எதுக்கு நாங்க கொண்டு போய் தின்னுட்டு தூக்கிட்டு வர்றதுக்காக இருக்கும்? எனக்கு அந்த இதுல உடன்பாடு கிடையாது. அதனாலதான் நான் சமூக வலைதளத்துல பேசிட்டு இருக்கேன். இது ஒட்டு மொத்தமாக மாறணும். எங்களுடைய விருப்பம் இல்லாமல், எங்களுடைய இசைவு இல்லாமல் நீ எங்கேயும் எங்களை போடக்கூடாது. உங்களுக்கு ஒரு ஆசை இருக்குல்ல, அது வந்து உட்காந்துட்டு என்ன பண்ணும், உங்களுக்கு பதவி கிடைக்கணுங்கிறதுக்காக எந்த லெவலுக்கு இறங்குறீங்கல்ல, உங்களுக்கு வந்து உண்மையான தகுதி இல்லைனாலும் அந்த இடத்துல உட்கார்ந்து என்ன பண்றீங்க, ஆட்சியர் நினைக்கிறீங்களா? அப்படி இருக்கும் பொழுது எல்லா தகுதியிலும் வச்சிருக்க நாங்க எங்க வேலையே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபுல்ஃபில் நாங்க செய்யக்கூடாது. அதுதான் எங்க போராட்டம். அதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்க வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடி ஆசிரியர் திருமண்டல மக்கள் மட்டுமல்ல, அனைத்து திருமண்டல மக்களும். எதற்காக இந்த குரல், நான் எதுக்காக இப்படி பேசுறேன்னா, வேலை செய்யறதுக்கு பயந்து இல்லை, வேலை செய்ய தெரியாம இல்லை, வேலை செய்வதற்கு நாங்கள் அனுமதிக்கப்படுவதில்லை, விருப்பத்தோடு வேலை செய்வதற்கு நாங்கள் அனுமதிக்கப்படவில்லை, அதற்காகத்தான் இந்த குரல். இப்ப இதுல வந்து இன்னொரு கொஸ்டின் வரும், அதாவது மேல இருக்கவங்க சொல்ற ஆர்டர் நீங்க ஒபே பண்ணணும்ல, கண்டிப்பா பண்ணணும். அதை தான் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் இது வரைக்கும். யாரும் என்ன பண்ணல, ஒபே பண்ணாம இல்ல. ஆனாலும் அதுல இருந்து என்ன பண்ணுது, சில வரமுறைகள் இருக்குது. நீங்க டிரான்ஸ்பர் பண்றீங்க, எப்ப பண்ணணும், ஒரு வருடத்தின் முடிவுல, ஒரு கல்வி ஆண்டின் முடிவுல என்ன பண்ணீங்க, டிரான்ஸ்பர் பண்ணீங்கன்னா நீங்க வந்து எங்க மேல வந்து ஒரு நல்ல ஒரு எண்ணம் கொண்டவர்கள், அதாவது நமக்கு கீழே பணியாற்றுகிறவர்கள் மேல ஒரு அக்கறை உள்ளவர்கள்ங்கிறனால என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பா என்ன பண்ணுவோம், இந்த மே மாசத்துல பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவோம், பிள்ளைகளோட என்ன பண்ணுவோம், ஒரு இடத்துல போய் உட்காந்துக்குவோம், எங்க வேலையை பார்ப்போம். ஆனா எந்த காரணம் இல்லாம இவர்கள் இப்ப ஆட்சிக்கு வருவாங்களா, இவங்க மாத்துவாங்களா, அப்புறம் அவங்க ஆட்சிக்கு வருவாங்களா, அவங்க மாத்துவாங்களா, இது என்ன பகடக்காயா உருட்டி விளையாடுறதுக்கு நாங்க என்ன பந்தா? அப்ப எந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நீங்க வந்து பணியாளர்களை மதிக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கு இது இந்த லட்சணம் போதாதா? ஒபே the order, அதுல எந்த மாற்று கருத்து இல்ல. பட் அதே நேரத்துல அது எக்ஸெப்ஷனா இருக்கு. உங்களுக்கு நல்ல ஒரு சம்பவத்தை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். நமது இந்தியால வந்து பாத்தீங்கன்னா கொலை குற்றத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா கடுமையான தண்டனை, தூக்கு தண்டனை வரைக்கும் விதிப்பாங்க. அதே சமயத்துல தமிழகத்துல கொலை செய்த ஒரு பெண்மணிக்கு ஒரு குறைந்தபட்ச CSR FIR கூட போடாம அவங்களை விடுதலை பண்ணாங்க. நமது தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. திருவாரூர்ல நடந்த ஒரு சம்பவம். ஒரு தாய் என்ன பண்ணுது, கொலைப்பழி, ஒரு வாலிபன் என்ன பண்ணுது, கொலை பண்ணிட்டு நேர போய் என்ன பண்ணுது, ஸ்டேஷன்ல சரண்டர் ஆகுது. என்னன்னு கேட்கும்போது அந்த தாய் அழுது, பதில் சொல்லல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சுப்பீரியர் எல்லாரும் வராங்க, எஸ்பி டிஐஜி எல்லாரும் வந்து கேட்கும்போது தான் பாத்தீங்கன்னா விபரம் தெரியுது. இந்த தாய் வேலைக்கு போயிட்டு வரும்போது அந்த வீட்டுல இருந்த அந்த பெண்ணுடைய மகளை, ஒரு வாலிப மகளை வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொடூரன் என்ன பண்றான், பாலியல் வன்முறை பண்றான். அப்போ இந்த தாய் தடுக்குது, முடியல, வேற வழி இல்லாம கடைசியில என்ன பண்ணுது, பக்கத்துல இருந்த அருவாளை எடுத்து வெட்டி என்ன பண்ணுது, அவனை கொலை பண்ணி கொன்னுட்டு என்ன பண்ணுது, தன்னுடைய பிள்ளையை காப்பாத்துது. ஆனா அப்புறம் தான் பதறுது, தகப்பன் கிடையாது, தாய் மட்டும் தான். கண்ணீரோட என்ன பண்ணுது, அந்த பிள்ளையை கொண்டு போய் சொந்தக்காரங்க வீட்டுல போய் விட்டுட்டு என்ன பண்ணுது, ஸ்டேஷன் போய் சரண்டர் ஆகுது. அங்க இருந்த எஸ்பி, அவர் பேரு பாத்தீங்கன்னா அரவிந்தன், அதையும் சொல்றேன் நான். அந்த மணி ஒரு இளம் எஸ்பி, அவர் என்ன செஞ்சார் தெரியுமா, எஃப்ஐஆரே போடல அந்த அம்மா மேல, ஃபைட் பண்ணாரு. நோ, இது வந்து கொலை அல்ல, இது வந்து கொலை குற்றம் அல்ல, இது வந்து தற்பாதுகாப்புக்காக செய்தது. இப்போ வந்து ஒரு பாம்பு உங்களை கொத்த வருது, அதை அடிக்கிறது வந்து தப்பா? ஆனா வனச்சட்டங்களை இப்போ அப்படிதான் மாத்திருக்காங்க, பாம்பு அடிக்க கூடாது, புலியை கொல்லக்கூடாது எல்லாம் மாத்திருக்காங்க. நம்ம நாட்டு சட்டங்கள் அப்படிதான் இருக்கு. ஆனா மனிதாபிமான முறையோடு நீங்க இதை பாத்தீங்கன்னா இவர் செய்தது சரி. அது போலதான் பாத்தீங்கன்னா இந்த ஆயரும் செய்தது சரிதான். ஏன்னா அவருடைய உரிமை, அவருடைய உடல்நிலை அப்படி இருக்குது. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா இதை வந்து என்ன பண்ணுவோம், கனிவோடு பரிசீலனை செய்து அவர் டிரான்ஸ்பர் கேட்டாலும் கேட்ட இடத்துக்கு கொடுக்கணும். இல்லைன்னா என்ன பண்ணுவோம், ஒரு மனிதாபிமான முறையப்படி அவர் என்ன பண்ணுவாங்க, வைக்கணும். ஆனா இங்கதான் வந்து பாத்தீங்கன்னா மனிதாபிமானம் என்கிறதான் காற்றில் பறக்க விடப்பட்டு காசுக்காக தான் அனைத்து நடத்தி கொண்டிருக்கிறது. அப்புறம் இவங்ககிட்ட எப்படி மனிதாபிமானம் எதிர்பார்க்க முடியும்? ரொம்ப பாத்தீங்கன்னா நேற்றைய தினம் இந்த கோர்ட்ல தீர்ப்பு வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இரண்டு தரப்பட்ட கருத்துக்கள் இங்க நிலவுறது. ஒருத்தர் என்ன பண்றாங்க, கொண்டாடுறாங்க, எல்லாத்தையும் டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க, அவ்வளவுதான், இந்த கேஸ் தள்ளுபடி ஆயிட்டு நாங்க தான் இருக்க போறோம் சொல்லி என்ன பண்றாங்க, மார் தட்டி கொண்டு என்ன பண்றாங்க, காலரை தூக்கி விட்டுட்டு அலையிறாங்க. இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, இல்ல, அதாவது தள்ளுபடி செய்யல, கீழ் கோட்டை சென்று என்ன பண்ணுங்க, அணுகுங்க. அதே நேரத்துல இந்த வெற்றி பெற்ற அந்த டிசிகள், போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்ட அனைத்து டிசி மெம்பர்ஸும் என்ன பண்ணலாம், அவங்க வந்து அவங்களுடைய இதை பணியை தொடரலாம். மேலும் வந்து உங்களுக்கு விவரம் வேணும்னா என்ன பண்ணுங்க, கீழே போய் நியாயத்தை கேட்டு வாங்கிடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. பட் எது எப்படியோ இது வந்து ஒரு திருமண்டலம், இது ஒரு ஆன்மீக பூமி. ஆனால் இங்கு வந்து அதற்கு மரியாதையே இல்லாம போய்விட்டது. இன்னொன்னு நாங்க சொல்றேன்னா, அதாவது என்னை பற்றி கூட சொல்லுவாங்க, ஒரு அணியினர் ஒரு ரொம்ப தாக்கி பேசுறாரு, ஒருத்தரை பேச மாட்டேங்கன்னு சொல்லி. நான் இரண்டு அணியினரையும் அவர்கள் செய்த எல்லா குற்றங்களையும் நம்ம எந்த ஒளிவு மறைவும் இன்றி சமூக வலைதளம் மூலமாக எடுத்து சொல்லிட்டு தான் இருக்கேன். ஆனா இதுல ஒரு வித்தியாசம் என்ன அப்படின்னா, இந்த எஸ்டிகே ராஜன் அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய அணியினர் கடந்த காலங்களில் அதிகபட்சமாக ஆட்சி செய்தவர்கள். ஆனால் அவர்கள் செய்த தவறை நாம் சுட்டி காட்டும் பொழுது, எடுத்து சொல்லும் போது அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். வருங்காலத்துல இது போன்ற தவறுகள் நடக்கக்கூடாது என்று தங்களை தாங்களே சுய பரிசோதனை செய்து கொள்கிறார்கள். ஆனா தற்போது இருக்கின்ற இந்த நிர்வாகம், அதாவது டிஎஸ்எஃப் அணியினர் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து வன்மத்தை என் மேல கக்கிக்கிட்டே இருக்காங்க. அவங்க சொல்றது என்ன பண்ணல, நம்ம சொல்றது அவங்க எதுவுமே என்ன பண்றதை கேட்கறது இல்ல. அது போல ஆண்டவர் என்ன பண்றாரு, இன்னொரு வாய்ப்பும் கொடுத்திருக்காரு. அதாவது அவங்க என்கிட்ட முதல்ல சொன்ன வார்த்தைகள் என்னன்னா, நாங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்தனால எங்களுக்கு என்ன பண்ணல, எப்படி ஹேண்டில் பண்ணணும் தெரியாம பண்ணிட்டோம், நெக்ஸ்ட் டைம் என்ன பண்ணுவோம், கரெக்டா பண்ணணும்னு சொல்லி சில நபர்கள் அங்கிருந்து சொன்னாங்க. ஆனா பாருங்க, இப்போ பதவிக்கு வந்தது என்ன பண்ணல, இவங்க தேர்தலை சந்தித்து வரல, ஏதோ என்ன பண்ணிருக்காங்க, தேவைகளை சினாடுல இருக்க மக்களுடைய தேவைகளை சந்திக்க வைத்து இங்க வந்திருக்காங்க. ஆனா வன்முறைனா அப்படி ஒரு வன்முறை. ஆசிரியர்கள்லாம் இன்னைக்கே பயந்த நடுங்கிட்டு இருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஆயர்கள் பாருங்க, தெரு வீதியில வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்போ கொஞ்சம் கூட நீங்க மாறல. அது சொல்லுவாங்கல்ல, மாறாதையா மாறாது, மனமும் குணமும் மாறாது. குரங்கு கையில மாலையை கொடுத்து கோபுரத்தின் மேல் உட்கார வைத்தாலும் என்ன பண்ணும், அங்க போய் என்ன பண்ணும், அது என்ன பண்ணும், ஆமா பிச்சு தான் போடும். அது மாதிரிதான் இப்ப உங்க கையில என்ன பண்ணிருக்கு, இந்த திருமடல மாட்டி இருக்குது. இன்னொரு பைபிள் இன்னொரு அழகான ஒரு வேடம் சொல்லுது, மூடனுக்கு மகிமை தகாதுன்னு சொல்லி. சோ எனவே நீங்கள் இதை உணர்ந்து கொண்டு, உங்களுக்கு ஒருவேளை கர்த்தர் இந்த இடத்தை கொடுத்திருந்தாலும் உங்கள் நாட்கள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கிடையில் இது போன்ற விஷயங்களை தொடர்ந்து செய்வீர்களானால் உங்கள் சாம்ராஜ்யம் ஒட்டுமொத்தமாக சரியும். அதற்கான வேலையை கர்த்தர் உருவாக்குவார். அனைவருக்கும் வணக்கம்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க, இல்லைன்னா போங்கடா.